அடடடடடடடடடா! என்ன அழகு, என்ன அழகு! அழகான உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடை கற்ற ஆபரணங்கள், இது போன்ற அழகை நான் இதுவரை கண்டதே கிடையாது.
யார் ஐயா நீங்கள்?
என்னைய ஏது கேட்கிறாய்?
ஆமா,
ஊர்சத்தை கொள்ளையடிக்கும் முத்தவன், பாவைகளை பண்போடு வரவைத்து கற்பழிக்கும் பாக்கியவன், சரசங்களை உரசி பார்த்து விருத்தங்களுக்கு விருந்தளிக்கும் வெற்றியாளன், அழகிய தேன்மலையை கசைக்கு நூறும் தேவன், தில்லுமுள்ளுகளை வேதமாக்கிக் கொள்ள திசைமுகன். போதுமா என்னுடைய விளக்கம்?
சுருக்கமா சொல்ல போனா திருட்டு பையனா நீ?
ஏய், மனார் லொட்டு பாட்டு சொல்லி திட்டு பையனா?
திருடவனுக்கு திருடு வேலை விட்டு விட்டு இழுத்து வர காரணம் என்ன?
அதை பார்த்த அம்மன் ஆலயம், அம்மன் ஆலயத்தில் பொறுத்திலே கதவை நினைத்தேன். நினைக்கும் பொழுது அம்மன் கோயில் அருகாமல் நீங்கள் ஆடிப்பாடுவதை பார்த்தேன். உங்களை பார்த்தவுடன் என் மனமானது மாறிவிட்டது.
அப்படியா?
ஆமா, நீ யாரு, எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
இந்நாட்டுக்கே இளவரசி, இந்நாட்டு மன்னருடைய மகளுடைய பெயரோ பூங்குழலி.
பூங்குழலி.
ஆமாங்க.
அடடா, உருவத்திற்கேற்ற மிகவும் அழகான பெயர் பூங்குழலி.
சரி, என்ன
பூங்குழலி வா, கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
யாருக்கு யார் தருவது?
நீதான் எனக்கு தரணும்.
உனக்கு நான் தருவதா?
ஆமா,
முதலில் ஒரு பெண்ணை பார்க்கின்றோம் என்றால் தாயாகவும் தன் தம்பக்கியாக நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நிற்பது தவறாக தெரியவில்லையா?
தவறாக தெரியவில்லை. ஏனென்றால் நான் எந்த பெண்ணை பார்த்தாலும் வாச்சலுக்கு மாமா பாரு, கட்டிப்பிடி, ஒரே ஒரு முத்தம் கொடு அப்படி என்று கேட்பவன் அது நான் தான். அது எனக்கு கத்துக்கிட்டதே அவன் தான்.
உங்க அக்கா தங்கச்சிங்க அண்ணன் வந்தா தனின்னு உனக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா?
என்ன எனக்கு வேலையே இதான். இதை விட்டா வேணா வேலைக்கு எனக்கு.
ஆஹா, கண்டதே காட்சி கொண்டதே கோலம்.
ஆமா, ஏய்
டேய், கப்பலில் கப்பலை ஏற்றலாம், கப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா? சிற்பம் கெட்டு சீர் குலைத்து போகும் முன்னே தப்பை கொட்ட வந்த தடிகனே கேள். ஊமையின் வாய்வேதம், திருடரின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாதுன்னு உனக்கு தெரியவில்லை. வந்தபடி பார்த்து இப்படியே ஓடிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. போகல தென்னந்தோட பக்கத்தை எடுத்த மேலும் கீழே பார்க்கிற மாதிரி அடிப்பச்சி.
போகல எடுத்த ஓ
போடா, டேய் போடா
ஏய்
போயண்டா.
ஏய், நீ என்ன போடா சொல்லு, இல்ல வாடா சொல்லு, போடா பரம்பாக்க சொல்லு, பொறிக்க சொல்லு. ஏன் உன் காலில் இருக்கிற செருப்பு கட்டி என்னடி, முறத்தை எடுத்து என்னடி, ஒரு தொடர்புல ஓராயிரம் தொடர்பு எடுத்தது என்னடி. ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு தேவை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்.
உன் ஜென்மத்துல மானம் ஈனம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லையா?
எனக்கா? எனக்கு எதுக்காக சொல்லு, எனக்கு தேவையானது கிடைத்தால் போதும்.
அதானே. டேய், நான் விண்ணிலே தவடக்கூடிய வெண்ணிலா என்னை நிமிர்ந்து பார்க்கத்தான் முடியுமா தவிர தொட்டு பறித்து உன்னால் ருசி பார்க்க முடியாது.
ஏய், அதை தட்டி பறிச்சு ருசி பார்க்காம நான் விடவே மாட்டேன்.
நான் ஒரு நெருப்பு கட்டி போன்றவள், உன்னால் என்னை நெருங்கவே முடியாது.
அந்த நெருப்பு கட்டி எனக்கு தண்ணியை நான் ஊற்றி அணுகிறேன்.
ரொம்ப வச்சிருப்ப நான் ஒரு கருணாகம், சீறி எழுந்தால் கொத்து விடுவேன், தெரிந்து கொள்.
அடியா பட்டியா கொத்திடுவியா?
என்ன
ஏய், அந்த கருணாக தருகிற மகடியா ஏங்க தான் இருக்குது உள்ள இருக்குது எடுக்கிற பாக்குறேப்பா.
டேய், உன்னுடைய மகுடிக்கு மயங்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. மந்தபடி பார்த்து சென்று விடு, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. நீ காண்பது பகல் கனவு பலிக்காது, சென்று விடு.
யார் நானு?
ஆமாண்டா.
அடடா பூங்குழலி, இருந்தாலும் உன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது.
என்ன
எப்படி தெரியுமா? அண்ணன் நடை, சின்ன இடை, வண்ண உடை, கரிவண்டு விழிகள், தார்மேக கூந்தல், முத்து போன்ற பற்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், சங்கு போன்ற கழுத்து, கட்டான உடல் அழகு, கோவை பழம் போன்ற உனது உதடு.
நின்னு பேசுறா?
வா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்க, பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
ஆனா போக போக நாங்களே ஓட்ட மாட்டோம்.
எனக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்காது, பிடிக்காது, தர முடியாது.
பிடிக்காது. ஏய், ஒரே ஒரு முத்தம். கண்ணால பாக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தாண்டி போட்டே வாழ மாட்டையா.
ஐயோ,
கண்ணால பாக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தாண்டி போட்டே வாழ மாட்டையா. திருச்சி போனால குத்துறையா, அருகில நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தம் உன்னை சேர்ந்தாலே.
உன்னால மறைக்கிறிய சும்மா கட்டையா, உன்னால தாண்டி போட்ட வாழ மட்டையா, விடுவிட்டு போனாலும் குத்திரையிலா, அழகல நீ தாண்டி வண்ணமையிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்ன பிறந்தானே.
நிறைய நடந்துகிட்டு தலையை விரிச்சு பாட்டுக்கிட்டு ஏண்டி கையில காட்டுறேன்.
அடையானது கிட்ட எவிட்டு போட்டு ஏன் தைல காட்டு,
நிறைய நடந்துகிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏண்டி கையில காட்டுறேன். ஏதோ ராத்திரியில உன்னை பார்த்த ஏக்கத்துல திருப்பி போட்டு ஏத்துறேன். உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆள் யாரும் இல்ல.
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க. அழகா நீ இருந்த வளையல நான் விழுந்துட்டேன், பார்த்தது சொக்கி போட்டேன். அரிய உன்னால என்ன நானும் மறந்துட்டேன், வம்பல மாட்டிக்கிட்டேன்.
உன்னால மறைக்கிற சும்மா கட்டையா, உன்னால தாண்டி போட்ட வாழ மட்டையா, விடுத்துட்டு போனாலும் குத்திரையிலா, அழகல நீ தாண்டி வண்ணமையிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்ன பிறந்தானே.
வாடி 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 என் செல்ல குட்டி, சீக்கிரம் வா.
ஏம்மா
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கூட வா, போலாம் வா, போலாம் வா, சீக்கிரம் வா, போலாம் வா.
ஏம்மா என்ன கூப்பிடுறானே ஏம்மா? ஐயோ நான் என்ன பண்ண போறானோ? ஏம்மா இவன் பொல்லாத வருகிறானே ஏம்மா. இவன் ஏமாளி வீழ்ந்தா என் எலுமால ஒன்று கூட மொத்தம் நுறி முடியுமா?
டேய் டேய் என்னடி? ஏய் இங்கன்னா போலியா காட்டுறாங்க இங்க.
இல்ல மாமா, எனக்கு கூசமாகுது.
அது யார் யாவோ கொச்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லிடி.
மாமா என்னைத்தான்
ஆ ஏய் யார் யாவா? என் அத்தான்.
என்னைத்தான் ஏன் பியான நாதா
ஆ அது யார் யாவோ? ஏய் பிராணநாதா.
ஏதோ ஒரு நாதா.
ஆ நான் தான்.
மாமா
வா வா வா. ஐயோ மாமா வா. ஐயோ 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 ஐயோ, இந்த மாமான்ற ஒரே ஒரு வார்த்தை போதும், காலை முழுவதும் காலேஜ் என்ன விழுந்து கிடப்படி பாவிய.
இப்போ பொன்மாடி காலம் இந்த கண்மாடியா போவான்.
நான் அது வெளியே சொல்லிட்டேன், வீட்டில் போய் பாரு எத்தனை பேர் விழுகிறாங்க.
ஆ ஆ வீட்டில் இருக்க கண்மாடி அவன் தான்.
ஆ
இவன் என்ன சொல்லிக்கிறான் பாரு எப்படி. அம்மா என்ன நான் பண்ண போறானோ?
வாடி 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 செல்லுவிட்டு வா போலாம் வா.
இந்த செல்ல குட்டியா?
ஆ அடிய பட்டு வாடி.
அட பாவி, நான் புடவை கட்டு வந்துக்கிறேன், நான் சாடி போறடா பாவி. ஐயோ ஐயோ அம்மா, இந்த பரோட்டாக்கு மாவு பேசுற மாதிரி பேசுறானா பாவி. அம்மா என்ன நான் பண்ண போறானோ?
அடிய பட்டு நீ ஒண்ணு பயப்படாத.
அம்மா மரியாதா, இவன் என்ன கூப்பிடுறாண்டி? அம்மா நீ கோயிலுக்கு இல்ல லீவ் போட்டு ஏறு வாடி போய்க்கிறோம். அடியா சூத்து கட்டி எல்லாமா.
யார் யாவா ஊத்து காட்டி இல்லையா மாடி?
அதான் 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 ஒரு எழுத்து மாறி போச்சு.
ஆ ஆ
நான் என்ன பண்ணுவேன் மாமா?
ஏய் செல்லுக்குட்டி, நீ ஒண்ணு பயப்படாத, உன்னை நான் பார்த்தேன் பக்குமா செய்யறவா போலவா.
ஆ ஆ ஆ பக்கமா பார்த்து சைரன்றானு. ஏம்மா எங்க நான் போதும் என் உடம்பு. டேய் டேய் யாரவா தூமா டேய் ஏ பண்ணடா கம்முடா. உங்களெல்லாம் டீச்சர் எப்படா வச்சுக்கிறாங்க? மாமா
செல்லுக்குட்டி சத்தியமா சொல்றேன், இது போன்ற அழகை நான் இதுவரை கண்டதே கிடையாது. வெக்கத்தை விட்டு சொல்றேன், உன்னை பார்த்ததிலிருந்து என்னுடைய ஆசை அடக்கவே முடியல. வா போல ஓடி.
அடக்குன்னா கொய்கால் போட்டு இச்சுக்கோ, இல்ல செங்கால் போட்டு குத்திக்கிடா. என்ன பண்ண சொல்ற மாமா? என் இதயக்க வந்த இளம் குமரா,
நான் தான் வா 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 சீக்கிரம் வா.
இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
என்னதானே
என்னமோ வரணைக்க தோடுகிறது.
எப்படி?
கனியாத கனியை கடித்து ருசி பார்ப்பாயா மன்னா மா மன்னா, என் கட்டி கரும்பு, என் உடஞ்சு போன முட்டி எலும்பு.
ஆஹா இப்ப பாக்குற வாடி. ஆ ஆ அடடடடா எலும்பு
உன்னை பார்க்கிறது எப்படி இருக்கு?
எப்படி
என் மனசு அப்படியே படாங்கு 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 படாங்குன்னு அடிக்கிறது.
அடிக்குதா? அடிக்கணுமே.
மாமா மைனாவே மைனாவே இது என்ன மாயம்?
ஆ
நதிக்கரை மணல் மீது உள் பெயர் நான் எழுத மணல் எல்லாம் பொன்னாய் போனே மாயமில்லே.
பாடும் இல்லை நூலும் இல்லை பாடல் பறக்கோ பட்டமாடேன் எந்த சந்தோஷமாயிங்க.
எதுக்குடா வரீங்க? எதுக்குடா வரீங்க? ஏய் யார்றவன்? ஏய் ஏய் டேய் டேய் கம்நாட்டி. ஏய் இங்க எதுக்குடா வந்தா? ஏய் ஏய் சொல்லிட்டு சிரி. ஏய் யார்றவன்? ஏய்
Same same puppy same.
யாருக்கு? சரிடா. ஏய்
மஞ்சா பூசண மூஞ்சிக்கும் மயிறு பாய்ச்ச மூஞ்சி தெரியும். நான் வச்சா போறேன் அப்படியா?
டேய் எல்
என்னுடைய கற்பு நல்ல கற்புடாயப்பா.
யாருக்கு?
எனக்கு
உனக்கு அழகு. டேய் யாரா போடா இங்கிருந்து. டேய் போடா, உன்னதான்டா.
என்னையா இது மொத்தம் அவுதி வரையிற அவுதி சீரியா.
என்னதுடா? ஏய் வாடா வாடா வாடா, கிட்ட வாடா.
ஓ வரையிறியா?
ஏடா?
நான் பார்த்த பின்னிங்கிற அப்படியே. அப்பாடி என்ன சொன்னப்பா?
ஏய் போடா.
டேய் டேய் பரம்போக்கா,
ஏய்
டேய் டேய் அம்போக்கா, டேய் வாங்கி சொன்ன பையா, டேய் பொறுக்கி பையா, டேய் இறந்த பையா, போடா லவடிக்கா போல், போடா செவடியா பையா அப்படின்னு என்ன கேளுங்க.
யார் என்னையா? டேய் யார் என்னையா? டேய் யார் நானு? டேய் டேய் யார் நானா?
நான் போயின்னு
டேய் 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 அது எடு அது எடு.
என்னடா வாடான்றா போடான்றான். ஆமாடி
வா அப்படி வா. வாடா இப்படி
இரு தொங்குது இரு
டேய் எங்க சொல்லு?
இரு அவர இரு.
எர்ரா போடா, தேவையா பையன் போடா.
கொஞ்சம் என்ன கேட்டா என்ன கேட்டா?
ஏய் உனதான் கேட்ட போடா.
ஐயா வர முடியாது.
ஏய் சச்சரித்தோட முத்தம்.